தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் தலையில் முக்காடு போட்டு திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. மத்திய மாநில அரசுகள் விவசாயியுடைய நிலைமையை இந்த பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. இப்போ மத்திய அரசு பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் ஒதுக்கீடு பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாநிலத்துக்கு மட்டும்தான் அது கிடைக்கிது. ஆனால் தமிழகத்திற்கு அது கிடைக்கல. மத்திய அரசு தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் தனி வேளாண்மை பட்ஜெட்டை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணாங்க. ஆனால் ஏப்ரல் கடைசி முப்பதாம் தேதி வரைக்கும் மானிய கோரிக்கை முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ விவசாயிகளுக்கு குறுவை த குறுவை வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம், சம்பாவியம் ஆரம்பிக்க போகிறோம். அதேமாதிரி மானாவாரி விவசாயமும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்கு மானிய திட்டங்கள்லாம் இன்னும் வரலங்கிறாங்க, இன்னும் நிதி ஒதுக்கப்படல அப்படிங்கிறாங்க, வந்து சேரலங்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக அறிவிக்கப்பட்ட மானிய திட்டங்கள் அந்தந்த மாவட்ட வேளாண்மை துறைக்கும் வட்டார வேளாண்மை துறைக்கும் கடகோடி கிராமத்திற்கும் சென்றடைவதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலையில முக்காடு போட்டு திருவோடு ஏந்தி இந்த பிச்சை எடுக்கிற போராட்டத்தை தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயம் நடத்தி கொண்டிருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் அவர்களே, இலவச விவசாயம் மின் இணைப்பில் நீங்கள் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லா விவசாயம் சொல்கிறாங்க. அது எங்களுக்கு ஆபத்தாக விளைகிறது. அதனால் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி மக்காச்சோள விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கவே இல்லை. ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தர் கம்மியாக கிடைக்குது. ஆனால் கிடைக்காத இன்சூரன்ஸ் தொகை கிடைக்காதவர்களுக்கு இன்சூரன்ஸ் தொகையை பெற்றுத்தர வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிவாரணம் கிடைக்க இப்போ வாழை, நெல், கரும்பு, சின்ன வெங்காயம், மரவள்ளி, மக்காச்சோளம்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெய்த மழையினால சாஞ்சி போச்சு. அவங்களாம் நிவாரணம் கிடைக்கவே இல்லை. உடனே நிவாரணம் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாதிரி வனவிலங்குகளால் பாதிக்கப்படுகிற பயிர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நஷ்டஈடு வழங்கணும். அதுமாதிரி சூரிய ஒளி மின்வெளி அமைப்பிற்கு நூறு சதவீதம் மானியத்தில் வழங்க வேண்டும். அதே மாதிரி வந்து இன்றைக்கி கூட்டுறவு சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா கடன் தர தர முடியாதுங்கிறாங்க. ஏன்னா நீ கடனை கட்டல, நீ ஜாமீன் உனக்கு ஜாமீன் போட்ட விவசாயி கடனை கட்டல, அதனால் உனக்கு கடன் இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் வந்து கலைந்து கலைந்து தமிழக முதலமைச்சர் விவசாயிகள் கேட்கின்ற விவசாயிகளுக்கு பயிர் கடன் கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ குறுவை சாகுபடி நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறந்து வைத்தாங்க, கல்லணையை பதினஞ்சாம் தேதி திறந்து வச்சாங்க. இப்போ குறுவை தொடர்ந்து சம்பாவும் நாங்கள் தொடங்க போகிறோம். குறுவை தொடங்கியிருக்கோம். எங்களுக்கு குறுவை தொகுப்பு கிடைக்க வேண்டும். அதேமாதிரி விதை நெல் கிடைக்க வேண்டும், பயிர் கடன் கிடைக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது. அனைத்து கோரிக்கைகளையும் நீங்கள் தமிழக முதலமைச்சர் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தலையில முக்காடு போட்டு திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டம் வந்து தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. எனது பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு.